மனித உயிரினங்கள் தோன்றி மனிதன் ஓரளவுக்கு நாகரிகம் பெற்று வாழ்ந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உலக அளவில் மக்கள் தொகை வெறும் நூறு கோடி. ஆனால் அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இருநூறு கோடி, இரண்டாயிரத்திலே ஆறுநூறு கோடி, ஐம்பது வருடங்களில் நானூறு கோடி அதிகரிக்கிறது. தேசத்தினுடைய மனித வாழ்நாள் காலம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இருந்தன. இன்றைக்கு சராசரியாக அறுபது ஆண்டு காலமாக மாறியிருக்கிறது. வரும் காலத்தில் அது எண்பது ஆண்டு காலமாக சராசரி மனித ஆண்டுகள் வாழ்நாள் காலம் மாறக்கூடும். இந்த உணவு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நாடுகளும் ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடித்தாக வேண்டும் என்ற சூழலுக்கு தள்ளப்பட்டது. அப்படி வந்ததுதான் வெண்மை புரட்சி, அப்படி வந்ததுதான் பசுமை புரட்சி, அப்படி வந்ததுதான் நீல புரட்சி. கலாச்சாரம், உணவு முறை, வாழ்க்கை முறை, வேளாண்மை துறை, கால்நடை வளர்ப்பு, சிற்பக்கலை, கட்டிடக்கலை, ஓவியக்கலை, நடனக்கலை, இசை என்று உலகத்தின் தொன்மை கலைகளை நாம் பெற்றிருந்தவர்கள். உலகம் இருண்ட காலத்தில், உலகம் இருண்ட உலகமாக இருந்த காலத்தில் நாலந்தாவையும் கன்னோசியும் தட்சசீலத்தையும் விக்ரமசீலாவையும் காஞ்சிபுரத்தையும் பல்கலைக்கழகங்களாக பெற்றிருந்தவர்கள் நாம். ஆணும் பெண்ணும் சரிசமமாக கல்வி கற்றவர்கள் நாம். கொங்கு தேசத்தின் மரபுசார் விதைகள் மற்றும் அவற்றை காட்சிப்படுத்துதல், அவற்றை மக்கள் வாங்க தூண்டுதல், வாங்கிய பிறகு அவற்றை பயன்படுத்துதல், அவற்றை உணவாக சமைத்து உண்டல் ஆகிய நற்காரியங்களுக்காக சனிக்கிழமை இருபதாம் தேதி நம்முடைய புண்ணிய ஸ்தலமாக கோபியில் இருக்கின்ற முத்துமஹால் திருமண மண்டபத்தில் வெங்கடேசன் ஐயா பார்வதி அம்மாளுடைய அருளாசியோடு இந்த நிகழ்ச்சி இனிதே தொடங்கியிருக்கிறது. இந்த அரிய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற சமூகத்தை வழிநடத்துகிற நட்பண்புகள் கொண்ட சத்தியவான்கள் அனைவரையும் நம்முடைய கொடிவேரி அணை பாசன சங்கத்தின் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு தேசத்தில் வாழ்கிற தலைமுறை இறந்த காலம் குறித்த பெருமிதத்தை, நிகழ்காலம் குறித்த வருத்தத்தை, எதிர்காலம் குறித்த நம்பிக்கையை என்றைக்கு நெஞ்சிலே ஏற்றி அவற்றை மாற்றியமைக்க வேண்டும் என்று துணிகிறதோ அன்றைக்கு இந்த தேசம் வளர்ச்சியுறும், சமூகம் அமைதியுறும். இறந்த காலம் குறித்த பெருமிதம் என்றால் என்ன? ஒரு தேசத்தின் இறந்த காலம் என்பது என்ன? அவற்றில் என்ன பெருமிதம் இருக்கிறது?
அதைத்தான் இந்த விழா சொல்கிறது. இந்த விழாவினுடைய அடிப்படை அதுதான். ஒரு தேசத்தின் இறந்த காலம் என்பது நாம் பெருமைப்படக்கூடிய காலமாக இருந்திருக்கிறது. அவை பாரம்பரியமாக இருக்கலாம், பண்பாடாக இருக்கலாம், கலாச்சாரமாக இருக்கலாம், கல்வி முறையாக இருக்கலாம், வாழ்க்கை முறையாக இருக்கலாம், நம்முடைய கலைகளாக இருக்கலாம், நம்முடைய வேளாண்மையாக இருக்கலாம், உணவு முறையாக இருக்கலாம், வீரமாக இருக்கலாம், தேசத்தை நிர்வகிக்கக்கூடிய பண்பாக இருக்கலாம், தலைமையேற்று நடத்தக்கூடிய வீரமாக இருக்கலாம், மக்களை அமைதியோடு வைத்திருக்கிற நிர்வாக திறனாக இருக்கலாம். இப்படி ஆய கலைகள் அனைத்தையும் இந்த தேசம் உலகத்தின் குருவாக இருந்து வழிநடத்தி இருக்கிறது. அவற்றில் ஒன்று இன்றைக்கு நாம் காட்சிப்படுத்துகிற நம்முடைய வேளாண்மை பொருள்கள், விதைகள். அவற்றின் மூலம் அன்றைய காலகட்டத்தில் வாழுகிற வேளாண் மக்கள் எப்படி அவற்றை இந்த இயல்புக்கு ஏற்ப, இந்த சூழலுக்கு ஏற்ப, இந்த மண் வகைக்கு ஏற்ப, நம்முடைய சீதோஷ நிலைக்கு ஏற்ப, நம்முடைய பருவகாலத்திற்கு ஏற்ப அவற்றை விதைத்தார்கள். நோயில்லாமல் அவற்றை வளர்ச்சியடைய செய்தார்கள். அறுவடையிலே அறுவடைக்கு பிறகு அவற்றை பின்னேர்த்தி செய்தார்கள். அவற்றை எப்படி பகிர்ந்து உண்டார்கள், நோயற்ற வாழ்வு வாழ்ந்தார்கள் என்பதற்குத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்வு அத்தாட்சியாக இருக்கிறது. இது போன்ற பெருமிதங்களை நாம் மறந்திருக்கின்றோம். அதுதான் நிகழ்காலம் குறித்த வருத்தம். ஒரு தேசத்தின் நிகழ்காலம் குறித்த வருத்தம் என்றால் என்ன? நான் மேற்சொன்ன விஷயங்களை இந்த தலைமுறைக்கு நாம் எடுத்துச் செல்லவில்லை. யார் காரணம்? ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கின்ற முன்னோர்கள் காரணம், ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கின்ற தாய்ந்தையர்கள் காரணம், இன்றைய கல்வி முறை காரணம், இன்றைய அரசியல் காரணம், இன்றைய அரசு தலைவர்கள் காரணம், ஸ்திரமற்ற நிர்வாக திறனற்ற நம்முடைய அரசு அமைப்பு காரணம். இவைதான் இந்த நிகழ்காலம் குறித்த வருத்தத்திற்குண்டான சாட்சிகள், குற்றவாளிகள். ஏன் அப்படி மாறியது? ஒரு இறந்த காலத்திலே, முந்தைய காலத்திலே, பண்டை காலத்திலே, தொன்மை காலத்திலே இந்த பாரத தேசம், நம்முடைய தமிழ் பகுதிகள், சீமைகள், பாளையங்கள், மண்டலங்கள், நாடுகள் ஒவ்வொருவருக்கும் என்ற ஒரு கலாச்சாரம், பண்பாடு, உணவு முறை, வேளாண்மை, வாழ்க்கை முறை, ஏற்றத்தாழ்வற்ற, வர்க்க பேதமற்ற, வர்ண பேதமற்ற வாழ்க்கை முறையை கடந்த ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளில் மாற்றியது யார்? அரசு மட்டுமா மாற்றியது? வெள்ளையன் மாற்றியானா? அரேபியன் மாற்றியானா? இல்லை, சூழல் மாற்றியிருக்கிறது. அதற்கு நாம் இயைந்து சென்றிருக்கிறோம். என்ன சூழல்?
இன்றைக்கு இந்த வருத்தம் என்ன என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் நம்முடைய பொது ஆண்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உலகத்தினுடைய மக்கள் தொகை வெறும் நூறு கோடி. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இருநூறு கோடியாக மாறுகிறது. மனித உயிரினங்கள் தோன்றி மனிதன் ஓரளவுக்கு நாகரிகம் பெற்று வாழ்ந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உலக அளவில் மக்கள் தொகை வெறும் நூறு கோடி. ஆனால் அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இருநூறு கோடி, இரண்டாயிரத்திலே ஆறுநூறு கோடி, ஐம்பது வருடங்களில் நானூறு கோடி அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே எழுநூற்றி ஐம்பது கோடி. இதனுடைய காரணம் என்ன? மருத்துவ வளர்ச்சி, மக்களுடைய அறிவு பரந்துபட்டு விரிந்த காரணத்தால் இறப்பின் விகிதம் குறைந்தது, பிறப்பின் விகிதம் அதிகரித்தது. இந்த மண்ணில் தொடர் பிறப்புகள் அதிகரித்த காரணத்தால் வாழ்நாள் காலம் சராசரியாக தேசத்தினுடைய மனித வாழ்நாள் காலம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இருந்தன. இன்றைக்கு சராசரியாக அறுபது ஆண்டு காலமாக மாறியிருக்கிறது. வரும் காலத்தில் அது எண்பது ஆண்டு காலமாக சராசரி மனித ஆண்டுகள் வாழ்நாள் காலம் மாறக்கூடும். அது நம்முடைய அறிவியல்களுடைய வளர்ச்சி. நோயே இருந்தாலும் உயிர் போகாத அளவிற்கு மனிதனை பாதுகாக்கக்கூடிய, உயிரினங்களை பாதுகாக்கக்கூடிய விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது. ஆனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது வரைக்கும் அபரீதமான மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஏற்ப தேசத்தில் நீர் மேலாண்மை இல்லாமல் போகியது. நிலங்கள், பண்படுத்தப்பட்ட நிலங்கள் மக்களிடத்திலே விவசாயம் செய்வதற்கு இல்லாமல் பல மக்கள் நிலமற்ற மனிதர்களாக இருந்தார்கள். தொடர் பிறப்பு ஏற்பட்டது. ஒரு வீட்டிலே ஆறு குழந்தைகள், ஏழு குழந்தைகள், அது அந்த காலத்தில் இருந்தாலும் கூட அதில் பகுதி இறந்து போய்விடும். நோயால், போரால், வேறு காரணங்களால் இறந்திருக்கக்கூடும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு பிறகு ஒரு வீட்டிலே ஐந்து குழந்தைகள் பிறந்தால் ஐந்து குழந்தைகளும் வாழ்ந்தது. ஸோ அபரீதமான மக்கள் பெருக்கத்தில் தானாகவே உணவு பற்றாக்குறை ஏற்பட்டது. இந்த உணவு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நாடுகளும் ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடித்தாக வேண்டும் என்ற சூழலுக்கு தள்ளப்பட்டது. அப்படி வந்ததுதான் வெண்மை புரட்சி, அப்படி வந்ததுதான் பசுமை புரட்சி, அப்படி வந்ததுதான் நீல புரட்சி. இதை நாம் தவறென்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இயற்கை விவசாயம் செய்பவர்கள் எல்லாம் தேவதூதுவர்களைப் போலவும் செயற்கை விவசாயம் செய்பவர்கள் எல்லாம் குற்றவாளிகளைப் போலவும் இந்த சமூகம் கருதுகிறது. அது ஏற்புடையதல்ல. விவசாயம் இன்றைக்கு அக்னி தழலிலே நடந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிற நேரத்தில் விவசாயிகளை பிரித்தாளுகிற வேலையை நாம் செய்யக்கூடாது. அரசு முனைந்து ஆசிய நாடுகளில், ஆப்பிரிக்க நாடுகளில் அரசு முனைந்து ஐரோப்பா கண்டத்தில் இருந்து உணவு தானியங்களை கோடிக்கணக்கான டன்களை இறக்குமதி செய்து கொடுத்து பார்த்தது. ஆனால் தொடர்ந்து மக்களுக்கான உணவு பற்றாக்குறை, சத்து பற்றாக்குறை, சவலை குழந்தைகள், தாய்மார்களுக்கு சவலை குழந்தைகள் தொடர்ந்து பிறந்தன. பிறந்த குழந்தைகளும் ஆரோக்கியமற்று இருந்தன. எங்கும் உணவு பஞ்சம் தலைவிரித்தாடியது. இதன் காரணமாக ஒவ்வொரு நாடுகளும் தங்களுடைய விஞ்ஞானிகளை கைகளுடைய வைத்துக்கொண்டு சோதனைகளை செய்து பல நாடுகள் கலந்தாலோசித்து தான் அதிகப்படியான உற்பத்தி செய்கின்ற, குறைவான காலத்தில் அதிகப்படியான உற்பத்தி செய்கின்ற தானியங்களை, பருப்பு வகைகளை, காய்கறிகளை உருவாக்க முனைந்தன. இதுதான் நாம் பசுமை புரட்சியாக எடுத்துக்கொள்ளலாம். அல்லது நாட்டு மாடுகளை குறைத்து கொண்டு நாம் ஐரோப்பிய கலப்பின மாடுகளை நாம் அதிகரித்ததனுடைய விளைவும் என்று எடுத்துக்கொள்ளலாம். முன்பெல்லாம் நம்முடைய தாத்தா காலத்தில், பாட்டன் காலத்தில் பால் விற்பனை என்றே ஒன்று கிடையாது. பால் என்பது விற்பனைக்குரிய பொருள் அல்ல. பால் என்பது குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய, தாய்மார்களுடைய பால் தேவை கொடுத்த தேவை போக அதிகப்படியான குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கான ஒரு உணவுப் பொருள். மாடற்றவர்கள், கால்நடையற்றவர்களுக்கு, நம்மை போன்ற குடியானவர்கள், தோட்டம் வைத்திருப்பவர்கள், நம்முடைய பட்டியலின சகோதர குடும்பங்களுக்கு, மாற்று சமூக குடும்பங்களுக்கு எந்த விதமான கட்டணமுமின்றி அனைத்து குடும்பங்களிலும் கால்நடை உடைய பாலை அவர்கள் இலவசமாக பெருமிதத்தோடும் மகிழ்ச்சியோடும் கொடுத்தார்கள். அன்றைக்கு பால் விற்பனைக்குரிய பொருள் அல்ல. அன்றைக்கு நம்முடைய மாடு இரண்டு லிட்டர் கறந்தால் போதுமானது. நாம் பாலுக்காக மாடுகளை வளர்த்தவில்லை. நாம் உழவுக்காகவும் அது கொடுக்கின்ற எருவுக்காகவும் வயதான பிறகு அவற்றை உணவாக நாம் மாற்றிக்கொள்வதற்காகத்தான் அன்றைய காலத்திலே கால்நடைகள் வளர்க்கப்பட்டன. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு பிறகு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு அதிகப்படியான குழந்தைகளுக்கு பால் என்பது அத்தியாவசியமான ஊட்டச்சத்து என்று அறிவியலும் விஞ்ஞானமும் மருத்துவமும் சொல்லியது. ஆனால் அன்று அந்த அளவுக்கு பால் இல்லை, அந்த அளவுக்கு தானியங்கள் இல்லை, அந்த அளவுக்கு காய்கறிகள் இல்லை. பல நிலப்பரப்புகளிலே பாசன அமைப்புகள் உருவாக்கப்படவில்லை. உங்களுக்கு புரிந்திருக்கும், தெரிந்திருக்கும். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகுதான் ஆயக்கட்டு பாசனம் என்கின்ற நிலையை அரசு பெரும் முயற்சி எடுத்து நாடு முழுவதும் மாநிலம் முழுவதும் பரவலாக்கினார்கள். அதற்கு முன்பு பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை கல்லணை போன்ற ஒரு அணை, சிறு அணைகளோ, நம்முடைய காளிங்கராயன் போன்றோ, கொடிவேரி போன்றோ, வீராணம் ஏரி போன்றோ, ஓடத்துறை ஏரிகள் போன்றோ சிறு ஏரிகளும் சிறு பாசனங்களும் தான் ஆயக்கட்டுகளாக இருந்தன. மொத்த நிலப்பரப்பில் ஐந்து சதவீதம் தான் ஆயக்கட்டு நிலங்களாக இருந்தன. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு உணவு பற்றாக்குறையை மாற்றியமைக்கின்ற பொருட்டு முழு வீச்சில் இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களும் அணைகளை, நீர்த்தேக்கங்களை, குளங்களை, ஏரிகளை, ஊரணிகளை உருவாக்கியது. அப்பொழுது ஏழு மாதம் ஆறு மாதம் இருக்கின்ற நெல் பயிர்களையோ தானியங்களையோ விளைவித்து அதற்குண்டான நீரை கொடுத்து பயிரிட்டு இந்த மக்களுக்கு உணவை கொடுத்துவிட முடியாது என்று அரசு நினைத்தது. அதன் காரணமாக குறுகிய கால நெற்பயிர்களை, குறுகிய கால தானியங்களை, குறுகிய கால பருப்பு வகைகளை தானாகவே அவர்கள் விதைப்பொருளாக உற்பத்தி செய்தார்கள். காரணம், ஒரு மனிதன் பசியால் இறப்பதை விட ஹைபிரிடு நெற்களால், ஹைபிரிடு தானியங்களால், ஹைபிரிடு பருப்புகளால் எதிர்காலத்தில் அதாவது நோய் வந்து இறந்தால் கூட அவன் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்து இறந்து விடுவான் என்ற ஒரு எண்ணத்தில் அதை உருவாக்கி இருக்கலாம். ஏனென்றால் அரசு முனைப்போடு ஏதாவது ஒரு வழியிலே எவன தானியத்தை தின்று அவன் பிழைத்துக் கொள்ளட்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் ஆரம்பித்ததுதான் இந்த வெண்மை புரட்சியும் பசுமை புரட்சியும் நீல புரட்சி. அன்றைய காலகட்டத்தில் அது தவறல்ல. அது எம் எஸ் சுவாமிநாதன் கொண்டு வந்திருந்தாலும், சி சுப்பிரமணியம் போன்றவர்கள் கொண்டு வந்திருந்தாலும், மோகன் குமாரமங்கலம் போன்றவர்கள் கொண்டு வந்திருந்தாலும், எந்த ஆட்சி முறை கொண்டு வந்திருந்தாலும் அன்றைய பசி பஞ்சம் பட்டினிக்கு நிவர்த்தி இந்த உயர் ரக விதைகள் தான், உயர் ரக பழங்கள் தான், உயர் ரக காய்கறிகள் தான். ஸோ அந்த கட்டத்தை நாம் கடந்து வந்திருக்கிறோம். அன்றைய பசியை, பஞ்சத்தை, பட்டினியை நாம் நிவர்த்தி செய்திருக்கிறோம். நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் இன்றைக்கு மூன்று வேளை போதும் போதும் என்ற உணவை, தானியத்தை, காய்கறியை, பழங்களை இந்த மக்கள் அரசாங்கத்தின் துணை கொண்டு உற்பத்தி செய்திருக்கிறார். இது சாதாரண விஷயம் அல்ல. நாம் இந்த கடந்த ஐம்பது ஆண்டு காலத்தை குறை சொல்லி கடந்து விட முடியாது. அது ஏற்புடையதும் அல்ல. அரிசிக்காக, நெல்லுக்காக, தானியத்திற்காக எத்தனை பேர் முட்டி தூக்கி பஞ்சத்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள் என்கின்ற பெரியவர்கள். தாது வருட பஞ்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி நாலு வரைக்கும் தாது வருட பஞ்சத்திலே சாப்பிடுகிற சட்டி, நம் ஊரிலே முட்டி என்று சொல்வார்களே, அந்த சட்டியை, களையத்தை கையில ஏந்தி ஊர் ஊராக சென்று பிச்சை எடுத்து வாழ்ந்து பார்த்து, நிலம் இருப்பவன், நிலமற்றவன், கால்நடை மேய்த்தவன், தொழிலாளி அனைவரும் பஞ்சமிழைக்க ஊர் ஊராக சென்று இதே கோபி மண்ணில், சத்தியமங்கலம் மண்ணில், பவானியில், ஈரோட்டில், வெள்ளோட்டில் அந்த முட்டியை தலைக்கு வைத்து வேளாமரத்திற்கு அடியிலும் ஆலமரத்துக்கு அடியிலும் படுத்து அப்படியே உயிர் விட்டவர்கள் லட்சக்கணக்கான பேர்.
அதற்கு மாற்று என்ன? அவனுக்கு உணவு கொடுத்தாக வேண்டும். அந்த உணவு விஷமா? அந்த உணவு அவனுக்கு கார்போஹைட்ரேட்டை அதிகம் கொடுத்து அவனுக்கு நோயை வரவழைத்து விடுமா? அதெல்லாம் அன்றைய நோக்கமோ லட்சியமோ அல்ல. அவன் பசியார உணவு கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் ஒரு மாற்றத்தை அரசாங்கமோ அல்லது நம்மை போன்றவர்களோ உள்ளே வந்தோம். ஸோ அதை இன்றைக்கு தாண்டி இருக்கிறோம், நிறைவு பெற்றிருக்கிறோம். உலகத்தில் பால் உற்பத்தியில் இந்தியா முதலிடம், கோதுமையிலே முதலிடம், அரிசியிலே முதலிடம், காய்கறியிலே முதலிடம், பழங்களிலே முதலிடம், மீன் வளத்திலே முதலிடம், கால்நடை வளர்ப்பிலே முதலிடம், சிறுதானியங்களிலே முதலிடம். இத்தனை இடர்பாடுகளையும் தாண்டி நாம் வளர்ந்திருக்கின்றோம். இன்றைக்கு யாரும் எனக்கு உணவில்லை, என் வீட்டில் அரிசி இல்லை, என் வீட்டில் கோதுமை இல்லை, என் வீட்டில் தானியம் இல்லை, என் வீட்டில் பருப்பு இல்லை என்று இந்த தேசத்தில் ஒருவனும் ஒரு மாநிலத்திலும் கைதூக்க முடியாது. அந்த நிலையை நாம் ஐம்பது ஆண்டுகளில் எட்டி இருக்கின்றோம். இன்றைக்கு நாம் நிறைவு பெற்றிருக்கின்றோம். இனிதான் நான் மூன்றாவது இடத்துக்கு வருகிறேன். இறந்த காலம் குறித்த பெருமிதங்கள். இந்த தேசத்தின் கலாச்சாரம், உணவு முறை, வாழ்க்கை முறை, வேளாண்மை துறை, கால்நடை வளர்ப்பு, சிற்பக்கலை, கட்டிடக்கலை, ஓவியக்கலை, நடனக்கலை, இசை என்று உலகத்தின் தொன்மை கலைகளை நாம் பெற்றிருந்தவர்கள். உலகம் இருண்ட காலத்தில், உலகம் இருண்ட உலகமாக இருந்த காலத்தில் நாலந்தாவையும் கன்னோசியும் தட்சசீலத்தையும் விக்ரமசீலாவையும் காஞ்சிபுரத்தையும் பல்கலைக்கழகங்களாக பெற்றிருந்தவர்கள் நாம். ஆணும் பெண்ணும் சரிசமமாக கல்வி கற்றவர்கள் நாம். அந்த பெருமிதம், அந்த உணவு முறை, அந்த வாழ்க்கை முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து இந்த இரண்டாயிரம் வரைக்குமான காலகட்டத்தை நாம் பெரிய கடினத்தோடு தாண்டி இருக்கின்றோம். மக்கள் தொகை பெருக்கத்திற்கேற்ப அந்த பஞ்சத்தை நீக்கி இருக்கின்றோம். இந்த வருத்தத்தை எப்படி மீட்டுருவாக்கம் செய்வது? அதுதான் எதிர்காலம் குறித்த நம்பிக்கை. இறந்த காலம் குறித்த பெருமிதம், நிகழ்காலம் குறித்த வருத்தம், எதிர்காலம் குறித்த நம்பிக்கை. ஓகே, நாம் நிறைவு செய்தாக விட்டது. நாம் எல்லோருடைய வயிறுகளையும் நிரப்பியாகிவிட்டது. யாருக்கும் இப்பொழுது பஞ்சம் இல்லை, பட்டினி இல்லை, தேவைகள் குறைத்துக் கொண்டோம். இனி மாற்றத்துக்கு போவோம். மீண்டும் நம்முடைய பண்டைய காலத்துக்கு செல்வோம். உற்பத்தி முறையை மாற்றுவோம், தானியங்களை மாற்றுவோம். அதைத்தான் இந்த சமூகம் முன்னெடுத்திருக்கிறது. அப்படித்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். நாமெல்லாம் குற்றுணர்வில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கு நிறைவு செய்து விட்டோம். இனி நீங்கள் சத்தான பொருள்கள், நோயற்ற பொருள்கள், உணவே மருந்து என்ற நம்முடைய தொன்மை காலத்தின் மரபு காலத்துக்கு செல்லுங்கள்.
நாம் இன்றைக்கு உணவை குறைத்து எடுத்துக்கொள்கிறோம், தேவை ஏற்படின் எடுத்துக்கொள்கிறோம், எது சத்தான பொருள் என்று பார்த்து எடுத்துக்கொள்கிறோம், நமக்கு எந்த பொருள் உகந்தது என்று எடுத்துக்கொள்கிறோம். நம்முடைய இயல்வகை மண்ணுக்கு, இயல்வகை சூழலுக்கு, இயல்வகை ஊருக்கு ஏற்றபடியான தானியங்களை நாம் சாப்பிட கற்றுக்கொள்கிறோம். அதற்கான காட்சிப்படுத்தல் தான், அதற்கான சிறப்பு கண்காட்சி தான், அதற்கான கூட்டம் தான் இந்த விழா. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனிவரும் காலம் இனிவரும் காலம் உடலை உறுதி செய்கிற காலம். இந்த ஐம்பது ஆண்டு காலத்தினுடைய இக்கட்டை தாண்டி இருக்கிறோம். இனி வரும் காலம் உள்ளத்தை உறுதி செய்கிற காலம். இனி வரும் காலம் உடலை உறுதி செய்த பிறகு, எண்ணத்தை சீர்படுத்திய பிறகு புத்தியை கூர்திட்டுகிற காலம். இனி வரும் காலம் நாணத்தை நோக்கி திருப்புகிற காலம். இனி வரும் காலம் அந்த நாணத்தின் மூலம் நேர்மையும் சத்தியத்தையும் உண்மையும் சமூகத்துக்கு பகிர்ந்தளிக்கிற காலம். அனைவரையும் சகோதரத்துவத்தோடு பார்க்கிற காலம். வர்ண பேதத்தை வர்க்க பேதத்தை துடைத்தெறிகிற காலம். அதுதான் எதிர்காலம் குறித்த நம்பிக்கையாக நமக்கு இருக்க வேண்டும். இந்த கூட்ட ஏற்பாடுகள், இந்த கூட்டத்திற்கு வருகை புரிகிற விவசாயிகள், பொதுமக்களை பற்றி ஒரு கலந்தாய்வு நடத்தினோம். அதிலே நான் ஒரு ஜோக்காக, ஒரு சிரிப்பாக ஒரு வார்த்தையை சொன்னேன். இங்கு வருகிற பெரும்பான்மையான மக்கள், யாரும் அதை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், பெரும்பான்மையான மக்களுடைய எண்ணம் எதுவாக இருக்கும், எதை தேடி இங்கே வருவார்கள் என்று நான் சொன்னது, அங்கே ஏதோ தானிய விதைகள், தானியம் குறித்த பாரம்பரிய விதைகள் குறித்த ஒரு உணவு கண்காட்சி காட்சிப்படுத்துதல், அவற்றை அங்கிருக்கிற பொதுமக்கள் விவசாயிகள் செய்கிறார்கள். அங்கே போய் பார்த்தால் நம்முடைய சர்க்கரை நோய்க்கு தீர்வு கிடைக்குமா? அங்கே போய் அதை வாங்கி சாப்பிட்டால் நமக்கு இருக்கிற பிளட் பிரஷர் குறையுமா? அங்கே போய் நாம் சாப்பிட்டால் நம்முடைய உடல் பருமன் குறையுமா? அங்கே போய் சாப்பிட்டால் என்னுடைய மகன் நீட் தேர்விலே பாஸ் ஆவானா? பெரும்பான்மையான சமூகம் அப்படித்தான் வரும். இது இயல்பு, இதில் ஒன்றும் தவறில்லை. அப்படியாவது சாப்பிடுங்க, அப்படியாவது அதை விளைவியுங்கள் என்பதுதான் நாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். மிக முக்கியமானது, தேவைக்கு ஏற்பத்தான் உற்பத்தி இருக்கும். டிமாண்ட் அண்ட் சப்ளை என்பது உலக பொருளாதாரத்தின் அடிநாதம். இத்தனை விதைப்பொருள்களை இங்கே நம்முடைய இயற்கை விவசாயிகள் காட்சிப்படுத்துகிறார்கள், பெருமக்களுக்கு அவற்றை பகிர்ந்தளிக்கிறார்கள், பல்வேறு நபர்கள் அதை வாங்கி செல்கிறீர்கள். உங்கள் வீட்டு தேவைக்கு என்பது அது ஒரு சிறு வட்டம், சிறு பயணம். உங்கள் வீட்டு தேவைக்கு நிலம் இருப்பவர்கள் தான் அதை விதைக்க முடியும். வீட்டிலே எத்தனை பேர் நிலம் இருப்பவர்கள்? இந்தியா அளவிற்கு நூற்றி நாற்பது கோடியிலே பதினோரு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் பேர் தான் நில உடைமையாளர்கள். தொண்ணூற்றி இரண்டு சதவீதம் தொண்ணூற்றி இரண்டு சதவீதம் பேர் நிலமற்றவர்கள் தான். அவர்களுக்கு எப்படி இது கிடைக்கும்? அப்படி என்றால் முதலிலே நீங்கள் இங்கே வந்திருக்கின்ற பெரும்பான்மையான பொதுமக்கள் நீங்கள் இந்த உணவுகளை சுவைத்து இதனுடைய தேவையை உணர்ந்து விவசாயிகளிடத்தில் எங்களுக்கு இந்த தானியம் வேண்டும், இந்த பருப்பு வகைகள் வேண்டும், இந்த கனி வகைகள் வேண்டும், இந்த பழ வகைகள் வேண்டும் என்று நீங்கள் வாங்குகிற கடையை நோக்கி படையெடுக்க வேண்டும். அதுதான் டிமாண்ட், அதுதான் தேவை. அப்பொழுதுதான் உற்பத்தியாளனாகிய vivasayi இவற்றை உற்பத்தி செய்வான். இல்லை என்றால் ஒரு கிலோ வாங்கியதோடு இந்த கூட்டம் நிறைவு பெற்றுவிடும். தேவை இருப்புதான், தேவைதான் உற்பத்தியை பெருக்கும், தேவைதான் விவசாயிகளை காப்பாற்றும். அதற்கு உரிய விலையை நீங்கள் கொடுக்க வேண்டும். கொடுத்து உங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் நீங்கள் உறுதியாக்க வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.